Sri Kuberan T V நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நான் குரு பெயர்ச்சி பலன்கள். குரு குருன்றது நவகிரகத்தில் தேவகுருன்னு சொல்லப்படுறார். அந்த குருவானவர் ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார். வருடத்துக்கு ஒரு முறை அவருடைய பயிற்சி இருக்கும். இப்போது வர மே மாதம் ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பெயர்ச்சி நடக்கிறது. இப்பொழுது குரு மேஷராசியில் இருக்கிறார். அவர் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். அதற்குண்டான பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களையும் பரிகாரங்களையும் நான் சொல்ல இருக்கிறேன். அந்த துலா ராசிக்குண்டான குரு பெயர்ச்சி பலனை இப்போ சொல்ல போகிறேன். துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போது கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே கொஞ்சம் சனி பயிற்சி பரவாயில்ல, ராகு கேது பயிற்சியும் கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. இந்த குரு பயிற்சி பார்க்கும்போது துலா ராசி இல்லையா, துலா ராசின்னு பார்க்கும்போது அவர் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம். அப்போது எட்டாம் இடத்துக்கு வராரு. அஷ்டம குருன்னு சொல்லப்படுது. அஷ்டம குருன்ற போது பயப்படாதீங்க. அஷ்டம சனியை தான் பயப்படணும். அஷ்டமத்தில் குரு இருந்தால் சுபகிரகம் தானே. எல்லாருக்குமே இது ஒரு சந்தேகம் இருந்தது. அஷ்டம சனி அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குரு எட்டில் வந்துட்டா நான் அஷ்டம குருன்னு சொல்கிறோமே, அதிலும் பாதிப்பு ஏற்படுமே அப்படின்னு எல்லாருமே ஒரு சந்தேகம் இருந்தது. அதை இன்றைக்கி நான் நிவர்த்தி பண்ணுறேன். அவர் குரு வந்து சுபகிரகம் சுபகிரகம். அவர்னால் அவர் அஷ்டமத்தில் வந்தால் அந்த எட்டாம் இடத்துக்குரிய சாணத்துக்குள்ள நல்ல பணம் தான் கொடுப்பார். புரிஞ்சிட்டிங்களா? அதனால் பயப்பட வேண்டாம். அப்போது துளாராசிக்காரங்களுக்கு ஆயுள் வளரும், விருத்தி ஏற்படும். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் தானே. அப்போ அந்த ஆயுள் ஸ்தானத்தில் குரு வந்து உட்கார்ந்தாருன்னா நன்மை தானே செய்வார், தீமை செய்ய மாட்டார். அப்போது ஆயுள் வளரும். இதனால் வரைக்கும் நோய் பட்டு இருந்தீங்கன்னா அது நிவர்த்தி ஆகி மருத்துவ பரிசோதனையில் அந்த மருத்துவம் சம்மந்த உதவிகளை கிடைச்சி நல்லா வந்துடுவீங்க. அது இல்லாமல் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். இப்போது எட்டில் குரு வந்தார்னு வச்சுங்களேன், எதிர்பாராத சந்திப்பு எப்படின்னாமா, ரொம்ப நாளைக்கு நீங்கள் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்பீங்க. சொந்த பந்தத்துலேயும் சரி, நட்பு உறவுலையும் சரி. திடீர்னு இப்போ இந்த மாதிரி குரு எட்டு வந்தபோது உங்கள் டச்சில் இல்லாமல் இருந்திருப்பாங்க. திடீர்னு ஃபோன் வரும், நான் தான் பேசுகிறேன். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தோமே, அவங்க பேசுகிறாங்களே. அப்போ திருப்பி அது தொடரும், அந்த நட்பு தொடரும், உறவு தொடரும். தொடர்ந்தால் நல்லது தானே. அது மாதிரிலாம் நிறைய ந நடந்திருக்கு எல்லாருக்கும். அதுதான் அந்த எதிர்பாராத சந்திப்பு சொல்லக்கூடியது. அது விஷயமும் நடக்கும். அப்போ இந்த குரு எட்டில் வந்தபோது நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது, பயப்பட வேணாம். இருந்தாலும் அந்த அஷ்டம குருன்றது கொஞ்சம் சில சில பய உணர்வுகள் ஏற்படும். உங்களுக்கு மனசில் பய உணர்வு, தயக்கம் ஏற்படும். தயக்கம் வந்துட்டாலே கொஞ்சம் ஒரு துணிஞ்சு எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? உள்ளூர் ஒரு பயம், தயக்கம் அது வந்துச்சுனாலே உங்களுக்கு செய்யக்கூடிய செயல்கள் கொஞ்சம் தாமதப்படுத்துவீங்க. இப்போ இன்றைக்கி போகணுன்றதை நாளைக்கு போகலான்னு நினைப்பீங்க. இது மாதிரிலாமே தான் நடக்க போகுது. அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இறை வழிபாடு தான் சிறந்ததாக சொல்லப்படுது, தியான மார்க்கம் சிறந்ததாக சொல்லப்படுது. இதில் மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு தான் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அடுத்ததாக குருவுடைய பார்வை பலன் சொல்ல போகிறேன். குரு வந்து பார்வை பலன் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறார். இரண்டாம் இடத்தை பார்க்குறார். அவர் தனகாரகன். அப்போ இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது துளாராசிக்காரங்களுக்கு பண வருவாய் பன்மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு பல வழியில் வருமானம் வரும். நீங்கள் கடன் கேட்டிருந்தாலும் கடன் வழியில் வர்றதும் பணம் தான். ஒருத்தருக்கு கொடுத்துக்கொள்வாங்க, ஏற்கனவே கொடுத்துருப்பீங்க, அவர் தரேன்னு சொல்லியிருப்பார், இது வரைக்கும் தராமல் இருந்திருப்பார். அவர் இப்போ திருப்பி கொடுப்பார். உங்களுக்கு வர வேண்டிய காசு தான், அது திருப்பி வந்துடும். அதுக்குன்னா நேரம் வந்திருக்கு இல்லையா, அப்போ வந்துடும். அப்போ அது உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த குடும்பமும் நல்லா ஒற்றுமையாக இருப்பீங்க, குடும்பத்தில் அமைதி இருக்கும். ஏன்னா சண்டை சச்சரவெல்லாம் போயிடும். அதெல்லாம் அவங்கவுங்க ஒருத்தர் உதவி பண்ணுவீங்க. நல்ல நிறைய ஒற்றுமையாக ஏற்பட்டு நிறைய வெளியெல்லாம் போயிட்டு வருவீங்க. சந்தோஷமான வாழ்க்கையாக அமையும். இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் வந்து உங்களுடைய முகம், அந்த ரெண்டாம் இடம் இருந்து முகம் கூட சொல்லப்படுது, அந்த வசீகரம் ஏற்படும். அந்த குரு பார்க்குறார் இல்லையா, அதனால் வசீகரம் ஏற்படும். அதை நீங்கள் உதவி செய்யாதவங்க கூட இது மாதிரி செய்வாங்க, உங்கள் முகத்தை பாட்டு உதவி செய்வாங்க. எப்பயுமே சொல்லுவாங்க, அவனுக்கு என்னப்பா அவன் முகராசிக்காரன்பா, அவன் போனால் கடன் கேட்டால் கடன் கொடுத்துட்றாங்க, யாரோ உதவி பார்த்தா அவனை பார்த்தாலே உதவி பண்ணிடுறாங்கப்பா, என்னன்னே தெரில அப்படின்னுவாங்க. அவனுக்கு அந்த மாதிரி முகம் அமைஞ்சிருக்கு போல பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு முக வசீகரம் தான் இந்த குரு பேச்சால் உங்களுக்கு வரப்போகுது. அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும், இதெல்லாமே கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நாலாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அப்போது வண்டி வாகனங்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிப்பேர் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருப்பீங்க, அதெல்லாம் பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கி பண்ணு மாற்றிப்பீங்க. அதுக்கும் நேரங்காலம் வரணும், எல்லாத்துக்குமே நேரங்காலம் வரணும் இல்லையா, அதனால் அதுவும் வந்துடும். அது இல்லாமல் எங்கேயா இடம் வாங்கி போட்டிருந்தீங்கன்னா அது நேரத்தில் வீடு கட்டலாமான்னு ஒரு எண்ணம் வந்து அதுக்கு கடன் கடன் கேட்டால் கிடச்சிரும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்போ கிடச்சி அது வீடு கட்டுவீங்க. அப்புறம் இடமே இல்லாதவங்க ஏதோ ஒரு குரூப்பில் திடீர்னு வந்து கேட்பாங்க, ஏப்பா நான் மாதிரி குரூப்பில் வாங்க போகிறேன், நீ ஒரு ஒரு அரை கிரவுண்டு கால் கிரவுண்டு இல்லை ஒரு கிரவுண்டு கூட இருக்கட்டும், நாங்கள் குரூப்பாக வாங்க போகிறோம் ஒரு இடத்துல, நீ வந்து வாங்கிக்கோ, உனக்கு குரூப்பில் வாங்கும்போது கொஞ்சம் ரேட்டும் குறையிற மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்போ அந்த ப சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும். சந்தர்ப்பம் வந்து நம்ம தேடி வரும்போது எப்பவுமே அதை பயன்படுத்திக்கணும் தான் புத்திசாலி தானே, புத்திசாலின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி அந்த இடம் வாங்கி போடலாம். இது மாதிரிலாம் நடக்கும். உங்களுக்கு தாய் வழி உறவில் கொஞ்சம் உதவிகள் கிடைக்கும். தாயாருடைய உடல்நிலை வந்து நல்லா மேம்படும். கஷ்டமாக உடம்பு சரியாமல் இருந்தாங்கன்னா அவங்க நல்லா ஆகிடுவாங்க. அவங்க உங்களுக்கு உதவி உறுதுணையாக உதவி ஒத்தாசையாக இருப்பாங்க.
கல்வியில் கூட நல்லா கொஞ்சம் சுமுக்க எப்படி சொல்லுவோம், சுணுக்கம்னு சொல்லுவாங்க. அதாவது கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தான், ஆனால் கொஞ்சம் இப்போ படிக்க மாட்றான், மார்க் கம்மியாக வாங்குறான். அப்போ எதில் கண்டுபிடிக்கிறாங்கன்னா மார்க் கம்மியாக வந்துட்டு போது தான் தெரிஞ்சிடுது அவன் படிப்பு குறைவாக இருக்குன்னு. அப்போ அந்த படிப்பு வந்து இப்போ கொஞ்சம் மேம்படும். அப்போ மார்க்கும் அதிகமாக வாங்கிடுவீங்க. மார்க் அதிகமாக வாங்கினா ரேங்க்கும் அதிகமாக வந்துடும். இதெல்லாமே வரக்கூடிய விஷயங்கள். அப்போ அந்த படிப்பில் வந்து அந்த கவனம் வரும். அதுதான் உண்மை. அந்த கவனம் வந்தால் தான் படிப்பில் நல்லபடியாக வர முடியும். அப்போ அந்த கவனங்கள் வந்து சேரும். இது இல்லாமல் வந்து நண்பர் உதவிகள்லாம் உறவினர்களாமே உதவி பண்ணுவாங்க, அடிக்கடி உதவி பண்ணுவாங்க, உங்கள் கூடயே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாமே நடக்கும். அதெல்லாமே இந்த பார்வை பலனால் கண்டிப்பாக நடக்க தான் போகுது. உடல் நிலை மேம்படும், உங்களுக்கு உடல்நிலை மேம்படும். இதனால் இருந்த துளாராசிக்காரங்களுக்கு உடம்பு அடிக்கடி ஒன்று போனால் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போது கேட்டாக்கா இல்லை நான் வீட்டில் தான் இருக்கேன், ரெஸ்ட் எடுத்துன்னு இருக்கேன், உடம்பு சரியில்லை இப்படியே தான் சொல்லியிருப்பீங்க. ஆனால் இந்த நிலை மாறும். இப்போ நான் நல்லா இருக்கேன், நான் வெளில இருக்கேன்ப்பா, இல்லைப்பா உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், அது இப்போ நல்லாயிடுச்சுப்பா அப்படி தான் சொல்லுவீங்க. அதனால் இது மாதிரிலாம் அந்த குருவுடைய பார்வை பலன் கிடைக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக குரு பார்க்குறாருன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம், கன்னி ராசியை பார்க்குறாரு இல்லையா, பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் என்ன சொல்லியிருக்கேன்? மோட்சஸ்தானம் சொல்லியிருக்கேன். வெளி வெளிநாட்டு தொடர்பு, தாம்பத்திய அந்யோன்யம், நஷ்டங்கள் அப்படிலாம் சொல்லுவேன். பொதுவாக நஷ்டங்களை எடுத்தாக்களே நஷ்டஸ்தானத்தை குரு பார்த்தா என்ன பண்ணுவார்? சுப செலவு. நல்லா கேட்டுங்க, நஷ்டங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் அந்த நஷ்டம் வந்து உங்களுக்கு தீமையாக இருக்காது, நன்மையாக தான் இருக்கும். இப்போ ஒரு ஒரு பொருளை வாங்கிடுவீங்க, அந்த பொருளால் அந்த பொருள் மூலிமா இன்னொரு வருவார் வருமானம் வராமல் வந்துடும். ஒரு உதாரணம் சொல்லும்போது, இப்போ நீங்கள் ஒரு இசைத்துறையில் இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ஒரு கருவி இசைக்கருவி வாங்குறீங்க. அந்த கசை இசைக்கருவி நீங்கள் மீட்டினாலும் வருமானம் வரும், அதை நீங்கள் வாடகை விட்டாலும் வருமானம் வரும். அதெல்லாம் வந்து ஒரு காட்சி பொருள் இல்லை இல்லையா, அதெல்லாம் உபயோகப்படுத்தக்கூடிய பொருள். அது மாதிரி தான் உபயோகப்படுத்தக்கூடிய பொருளாக வாங்குவீங்க. அப்போ உங்களுக்கு நஷ்டம் வராது, லாபம் தான் வரும். அது இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும், அங்கே போயிட்டு வருவீங்க, அவங்க மூலிமா தொடர்பு கிடைக்கும். நீங்கள் போகிறீங்களோ இல்லையோ கண்டிப்பாக தொடர்பு கிடைக்கும். எப்போ குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாருன்னா வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே குல பிரச்சனைகள், சின்ன விஷயம் பெருசாகி சண்டை சச்சரவாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பசங்களாலேயே சண்டை வந்து இருக்கும். ஆளுக்கு ஒரு மூலையில் இருந்திருப்பீங்க, எந்த ஒரு ஒட்டு உறவும் இல்லாமல் இருக்கும், ஏனோ தானோன்னு தான் இருந்திருப்பீங்க. அதெல்லாம் மாறி இப்போது நல்ல தாம்பத்திய அந்யோன்யம் ஏற்படும். நீங்களும் நல்லா அந்த கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்பட்டு நீங்கள் உங்கள் புத்திர புத்திரங்களை அரவணைச்சு அவங்களுக்கு தேவையானது நல்லது கெட்டதை பார்ப்பீங்க, அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாமே நடக்கும். அந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால நஷ்டங்கள் குறைஞ்சிரும், லாபங்கள் ஏற்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மோட்சஸ்தானம்னு சொல்லியிருக்கு இல்லையா, அதனால் துளாராசியில் பிறந்திருந்து ரொம்ப வயசானவங்க, நோய் வாய்ப்பட்டிருக்கவங்க, இன்றைக்கும் நாளைக்கும் பார்த்துன்னு இருக்கலாம், கண்டிப்பாக அந்த சிவலோக பதவி கிடைக்கும், வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோட்சஸ்தானம்னு சொல்லும்போது அது மோட்சம் கிடைக்கும். இந்த நேரத்தில் அந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த இறைவனடி சேரும்போது கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும். எப்படி சொல்கிறோம் இல்லையா, இப்போ மார்கழி மாதத்தில் இறந்துட்டா அவன் கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு தான் போவாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த மோட்சஸ்தானத்தை குரு இருந்தாலும் குரு பார்த்தாலும் கண்டிப்பாக அந்த மோட்ச பதவி, மோட்ச பதவினா சொர்க்கம்தான்.
அடுத்த பிறவி கிடையாது, அதுதான் உண்மை. அடுத்த பிறவி கிடையாது. ரெண்டாவது, மோட்ச பதவி அடைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு எல்லா சகல சம்பத்தும் கிடைக்கும்னு அர்த்தம். சொர்க்கத்தில் தான் அவங்களுக்கு இடம் உண்டு. அதனால் மோட்ச ஸ்தானத்தை பார்க்கறனால அந்த நேரத்தில் அவங்க இறைவனை சேரணும், அதுதான் உண்மை. அப்போ அதுவும் கிடைக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் இப்போ நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்போது அந்த துளாராசிக்காரங்களுக்கு எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்க. உங்களுக்கு இந்த பரிகாரம்னு பார்க்கும்போது வியாழக்கிழமையில் காலையில் குரு தட்சிணாமூர்த்தியும் மாலையில் குரு வழிபாடு நவகிரகத்தில் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நெய் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுவாங்க. குருமாரில் வணங்குங்க. சாதுக்களை வணங்கி அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்கள். பெரும்பாலும் குருவுக்கு வந்து உணவு சம்மந்தப்பட்டது அந்த தானியங்கள் சொல்லப்படுது. அப்போ அந்த சிறுதானியம் சொல்கிறோம் இல்லையா, அந்த சிறுதானியத்தில் வந்து செஞ்ச உணவுகளை வந்து நீங்கள் தான தர்மம் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது, அதெல்லாம் சொல்லணும். அதில் மேன்மேலும் அதை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதில் நல்ல லாபம். ஏன்னா குருவுக்கு பிடிச்ச உணவு தானே அது, அதெல்லாம் கிடைக்கும். அந்த மூக்கடையில் பண்ண உணவுகள், அது அது பங்கு பெற்ற உணவு வகைகள், அதெல்லாம் நீங்கள் தான தர்மம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் வே இந்த மாதிரி உடை இல்லாதவங்களுக்கு உடை வாங்கி கொடுக்கலாம், அதுவும் தான தர்மம் தான். அது ஆயுளை தீர்க்கமாக கொண்டு வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இறை நிலையக்கு இறை வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். தியானத்தில் உட்காந்து பண்ணலாம். நிறைய குருமார்களை வழிபடலாம். வியாழக்கிழமை தோறும் நீங்கள் குரு வழிபாடு, நீங்கள் குருவாக ஏற்றுக்கிட்டு உங்களை வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த துளாராசிக்காரனுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுக்கு எண்ணிய செயல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஒரு வீட்டையோ மனையோ வாகனத்தை விற்கணும்னு நினைப்பீங்க, அதை விற்றுருவீங்க. வாங்கணும்னு நினைப்பீங்க, கண்டிப்பாக வாங்குவீங்க. அப்போது விற்கிறதும் நடக்கும், வாங்குறதும் நடக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். துளாராசிக்காரங்களுக்கு முக்கியமான விஷயம் தான். இந்த வருஷத்தில் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் விற்க முடியாமல் இருந்ததெல்லாம் விற்கணும், வாங்க முடியாததெல்லாம் கண்டிப்பாக வாங்கிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.